ஆண்டு சிறப்புடைய நாளாக இரண்டாவது வருடம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது மாலதி டிவி சேனல். ரொம்ப விசேஷம், யூடியூப் சேனலில் ரொம்ப விசேஷமான இந்த சேனல் இன்னும் மென்மேலும் வளரணும். அடுத்தடுத்து இன்னும் பிரம்மோற்சவம் நடக்க போகிறது. இவாளுக்கு இந்த கும்பாபிஷேகம் ஆனவுடனே உற்சவாதிகள்லாம் வந்துகிட்டே இருக்கும், கவனிச்சு பாருங்கள். ஆக இந்த டிவி சேனலில் இது இந்த தேவஸ்தானம் முன்னிட்டு பெரிய லெவலில் எல்லா விதமான வழிபாடுகளும் இனி உங்களுக்கு அனுப்பிட்டே இருப்போம். அதனால் அது வந்து பாருங்கள். இது மூலமாக நம்மளுக்கு மாலதி டிவி சேனலுக்கு மேலும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நல்லது.
வணக்கம் மக்களே, இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துருக்கின்ற ஆதரவு என்னைக்குமே நம்ம மாலதி டிவிக்கு நிலைச்சு நிற்கணும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் நம்ம மாலதி டிவி தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்து தற்போது மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கப் போகிறது. நீங்கள் கொடுத்து வந்திருக்கக்கூடிய இந்த அன்பும் ஆதரவும் என்னைக்குமே நம்ம மாலதி டிவி இருக்கணும்னு சொல்லி உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம்ம மாலதி டிவி தற்போது மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறதால நம்ம மாலதி டிவியின் சார்பாக உங்கள் அனைவரது வாழ்க்கையிலும் இன்பமும் மகிழ்ச்சியும் என்று நிலைத்து நிற்க வேண்டும் என்று நமது மாலதி டிவியின் சார்பாக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சி என்றும் நிலைத்து நிற்க மீண்டும் ஒரு முறை மாலதி டிவியின் சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Happy Tamil New Year.
அனைத்து கேபிள் டிவி ஆபரேட்டருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மாலதி டிவி, விகே டிஜிட்டல் அனைத்து கேபிள் ஆபரேட்டரும் நல்ல உள்ளங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆதி திருவரங்கம் திரு மாசிலாமணி மாலதி டிவி சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுபுனூர் கிராமம். என் பேர் சரவணன். அனைவருக்கும் மாலதி டிவி சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு தமிழ் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மாலதி சேனல் டிவி சார்பாக.
என்னோட பேர் ராமச்சந்திரன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் மல்லூர்பேட்டை. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சீர்பனந்தல் கிராமம். என்னோட நேம் ஏலரசன். மாலதி டிவி நெட்வொர்க்கின் சார்பாக அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இத்துடன் மாலதி டிவி இரண்டு ஆண்டுகள் நிறைவு செய்து மூன்றாம் ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்கப் போகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் மூன்றாம் ஆண்டிற்கும் வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மாலதி டிவியின் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.